Hello friends, welcome back to Nalini Mess. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Nalini Mess ரெசிபீஸில் சூடான சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரெண்டு சூப்பரான ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை கடையல், இனி ஒன்று அவரைக்காய் பொரியல். இப்போ மணத்தக்காளி கீரை கடையல் பார்த்தீங்கன்னா ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பருப்புலேயே இதுலேயே வந்து ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நம்ம இடித்து வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் முழுசாக தான் சேர்க்குறேன், சின்ன பூண்டு அப்படிங்கிறதுனால. இப்போ இது வந்து மண் சட்டியில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சூடானதாமல் நம்ம பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு வேகட்டும். இப்போ இந்த பருப்பு வேகும்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது இருக்கட்டும். இப்போ நம்ம அவரைக்காய் பொரியல் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு அவரைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சிருந்தாமல் நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பத்துக்கு வதங்கினதாமல் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற அவரைக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வந்து எண்ணெயிலேயே வதக்கி விடலாம் அவரைக்காவை. லைட்டாக அவரைக்காய் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காரத்துக்கு வந்து நம்ம கடைசியில் வரமிளகா அரைச்சி சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம், வேகட்டும். பாருங்கள், இப்போ அதுக்குள்ளே வந்து பருப்புமே பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இதை வந்து கடைஞ்சி வச்சுட்டுலாம். இப்போ பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். இது சேர்ந்து ரெண்டு வதை வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் போட்டிருக்கேன். இப்போ இந்த சீரகம் பொரிஞ்சுதாமல் நான் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதாமல் நம்ம பருப்பில் சேர்த்துடலாம். பருப்பில் சேர்த்துட்டு நம்மளுக்கு எந்தளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ அவரைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் மூணு வரமிளகா ரெண்டு பல் பூண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு வரமிளகா கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பவுடரை வந்து அவரைக்காயில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக வந்து தேங்காய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்ட்டான அவரைக்காய் பொரியல் ரெடி. லஞ்சுக்கு சூப்பரான மணத்தக்காளி கீரை பருப்பு கடையலும் அவரைக்காய் பொரி காரசாரமான அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.